வணக்கம். பல கீர்த்தனைகளை எழுதின புரந்தரதாசர், அவருக்கு ஒரு வரலாறு உண்டுங்க. அதாவது நவக்கோடி நாராயணன் அப்படின்னு ஒரு பெரிய வைர வியாபாரி, பெரிய பணக்காரர். ஆனா யாருக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாரு. அவரோட மனைவி பேரு லட்சுமி அம்மாள். அவங்க வந்து நிறைய உதவிகள் செய்வாங்க, ஆனா இவர் தடுப்பார். இப்படி இருக்கிற காலகட்டத்துல இவரோட கடைக்கு ஒரு நாள் ஒரு ஏழை ஒருத்தர் வராரு. ஐயா, என்னோட பொண்ணுக்கு கல்யாணம், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு கேட்கிறாரு. இவர் அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டு போ சொல்றாரு. அந்த ஏழை வந்து என்ன பண்றாரு, நேரா வைர வியாபாரோட வீட்டுக்கே வர்றாரு. வீட்டுக்கு வந்து லட்சுமி அம்மாளை பார்த்து உதவி கேட்கிறாரு. உடனே அந்த அம்மா அந்நேரம் பார்த்து பாத்தீங்கன்னா துளசி செடிக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அவங்களோட மூக்குத்தியை கழட்டி கொடுக்குறாங்க. இவர் அதை வாங்கிட்டு திரும்ப அவங்க கடைக்கே வர்றாரு. வந்து கொடுக்குறாரு. இந்த நவக்கோடி நாராயணன் மூக்குத்தியை வாங்கி பார்த்த உடனே, இது நம்ம வீட்டு மூக்குத்தியில நம்ம மனைவி போட்டிருக்கிற மூக்குத்தியாச்சே அப்படின்ட்டு அதை ஒரு பெட்டியில வச்சுட்டு கொஞ்சம் இருங்க அப்படின்னு அவர் கடையில உட்கார வச்சுட்டு இவர் நேர வீட்டுக்கு வர்றார். வந்துட்டு மனைவியை கூப்பிட்டு கேட்கிறார், உன் மூக்குத்தி எங்க அப்படின்னு. இவங்க பதறிடுறாங்க. அம்மா மகாலட்சுமி, நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்ட்டு, எங்க நான் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சேன், அதனால கழட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவர் விடாம எடுத்துட்டு வா அப்படிங்கிறார். இந்த அம்மா போறாங்க, அந்த பெட்டியை திறக்கிறாங்க, ஒரு மூக்குத்தி இருக்கு. அதை எடுத்து கொண்டு வந்து இவர் கையில கொடுக்குறாங்க. இவர் அந்த மூக்குத்தியை வாங்கிட்டு கடைக்கு வராரு. அந்த ஆள் இல்லை. அந்த பெட்டியை திறந்து பார்க்கறாரு, மூக்குத்தியும் இல்லை. அப்பதான் அந்த மூக்குத்தி அவர் பார்க்கறாரு. அதுல ஒரு காட்சி தெரியுது. பெருமாள், பள்ளி கொண்ட பெருமாள், பெருமாளுக்கு முன்னாடி நாரதர் நிற்கிறார். அப்பதான் தெரியுது அவருக்கு, நாரதர் தான் இப்போ நம்மளோட பிறப்பு, நம்ம அந்த நாரதரோட பிறப்பை தான் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு அப்பதான் அவருக்கே புரியுது. உடனே வீட்டுக்கு வராரு. வந்துட்டு வா, நம்ம நேர சொத்து சுகம் எதுவும் வேண்டாம், நம்ம பண்டரிபுரம் போகணும் அப்படின்னு. அப்ப மனைவி உடனே சொல்றாங்க, சரிங்க, இப்பயாவது சொத்து சுகம்லாம் நமக்கு வேண்டாம், ஏழை எளியவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாமே அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, அதெல்லாம் முடியாது அப்படின்னு. அப்ப மனைவி கேக்குறாங்க, முன்னாடியும் நீங்க யாருக்கும் உதவி செய்யல, இப்பவும் செய்ய மாட்டேங்கிறீங்க ஏன் அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரா, முன்னாடி உள்ளது என் சொத்து, எனக்கு வேணும், நான் கொடுக்கல. இப்ப இது பெருமாளுடையது, நான் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு. அவர் தான் பிற்காலத்துல புரந்தரதாசரா மாறி பல கீர்த்தனைகள் எழுதினாராங்க. இனம், மதம், மொழி, நாடு கடந்து மனிதநேயம் வளர்ப்போம். நன்றி.